Hi guys, welcome back my channel. 2 நாளாக வீடியோ போடல. சண்டே வந்து என் நாத்தனார் பையனுக்கு வந்து மொட்டை எடுத்தாங்க. அதனால் அதில் பிஸியாக இருந்துட்டேன். மண்டே வந்து என் அண்ணன் ஒய்ஃப்க்கு வந்து 5ஆம் மாதம் வளையல் போட்டோமா, அதனால் வந்து நான் மண்டேயும் போடல. நேற்று ஒரு நாள் ரெஸ்ட்டை விட்டுட்டு இன்னையிலேருந்து ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி என்னோடய டே வந்து 5:30க்கெலாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து என்ன மெனுன்னு பார்த்தீங்கன்னா, கருணக்கிழங்கு குழம்பு, வாழைக்காய் வறுவல் தான் வந்து லஞ்சுக்கு பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். ஷார்ட்டாக கருணக்கிழங்கு குழம்போட ரெசிபி பார்த்துடலாமா? அதுக்கு வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளி இருக்கணும். அது ரெண்டு எடுத்துக்கிட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேங்காய் ஓடு இருக்குல்ல, அது வந்து எரிய விட்டு அதுக்குள்ளே போட்டிங்கன்னா அதோட ஸ்மோக்கிங் ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து அந்த அடுப்பெரியிற அந்த கறிக்கட்டையை போடுவாங்க. என்கிட்ட இல்லாதனால நான் கொட்டாச்சி எரிச்சிட்டு அதில் போட்டேன். அது வந்து ஸ்மெல்லு வந்து நல்லாயிருக்கும். அது ஏன் போடுவாங்கலாம் தெரியல, ஆனால் ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், எனக்கு பிடிக்கும். அதனால நான் போட்டுட்டு அது கொஞ்ச நேரம் ஒரு 5 to 10 5 minutes வச்சா போதும். அதை வச்சுட்டு அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேவையான மசாலா, புளி இதெல்லாம் சேர்த்துட்டு, இந்த கருணக்கிழங்கு அரிக்குன்னு சொல்லுவாங்களே, ஸோ அதனால புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து தேவையான தண்ணி விட்டு கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா கருணக்கிழங்கு குழம்பு ரெடி. குழம்பு ஃபைனலாக இறக்கும் போது ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் வந்து வெல்லம் சேர்த்து இறக்குனீங்கன்னா டேஸ்ட் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். வாழைக்காய் வறுவலுக்கு பார்த்தீங்கன்னா நான் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாப்பொடியெல்லாம் பிசைஞ்சு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சோம்பு போட்டு அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் கிளறி விட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதான் என்னோட டே. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.